Hi friends, welcome to Praba cooking channel. வாங்க சீரக சம்பா அரிசியில் ஒரு மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் கடாயை வச்சு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்டார் பூவு எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். 200 கிராம் வந்து வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கங்க. பிரியாணிக்கு வந்து வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்க வேணாம். ஒரு கோல்டு ஒரு மீடியம் கலரில் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. உப்பு போட்டுக்குங்க, லைட்டாக உப்பு போட்டு வதக்குங்க. அப்போ சீக்கிரமாக வதங்கும். ஒரு ஸ்பூன் வெங்காயத்தில் உப்பு போட்டு வதக்குங்க, சீக்கிரமாக வதங்கிடும். 4 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்குங்க. அப்புறம் இது நல்லா வதக்கி விடுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். அப்புறம் கொஞ்சம் புதினா வந்து சேர்த்துக்குங்க. புதினா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஃப்ரெஷ் தயிர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். புளிச்ச தயிர் ஆட் பண்ணாதீங்க, ஃப்ரெஷ் தயிராக ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து இதுமாரி வதக்கி விட்டுக்குங்க. இந்த பக்கத்தில் வந்து நம்ம மட்டனை வேக வைக்க போகிறோம். மட்டன் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டு 6 விசில் விட்டு எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ வந்து அதை நம்ம வந்து மசாலாவோட ஆட் பண்ண போகிறோம், குழம்புல ஆட் பண்ண போகிறோம். இப்போ எடுத்து ஊற்றி தண்ணியை வடிகட்டி நல்லா வந்து இது மாதிரி நல்லா நல்லா வந்து மசாலா உள்ளே இறங்குற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கரம் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் வந்து அரிசி ஊற வச்சுருக்கிற சீரக சம்பா அரிசி வந்து சேர்க்க போகிறோம். சீரக சம்பா அரிசி வந்து ஊற வச்சுருக்கு. அதை எடுத்து நல்லா சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விடுங்க மீன்ஸ் இது வந்து பாஸ்மதி ரைஸ் கிடையாது. அதனால் தாராளமாக பொறுமையாக கிண்டி விடுங்க. உடையாமே நல்லா நல்லா சூப்பராக வரும் அந்த அரிசி. சீரக சம்பா ரைஸ் வந்து மட்டனுக்கு தான் வந்து பெஸ்ட்டு சாய்ஸு. நம்ம பாரம்பரிய சாப்பாடு. இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணி தேவையான அளவு தண்ணிலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஊற்றிக்குங்க. அப்புறம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்குங்க. நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூனே சேர்த்துக்குங்க. அப்புறம் பிரியாணி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுட்டு தம் போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை வந்து தூவி விட்டுருங்க. தூவி விட்டு தம் போட்டுருங்க. இப்போ சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.